வயர் தான் வைக்கலாம். 3000 ரூபான்னு ஏன் நீளமாய் இருக்காது, இருக்கும்.
அப்பாடா, பெருமாள் நாயுடு ப்ரொப்ரைட்டர். உழைக்கிறது நான், பிழைக்கிறது இவன். பெருமாள் மாடு. பாடா, இன்னைக்குதான் ரேடியோ கடை களை கட்டி நிக்குது.
யாரு யாரு? என் பொட்டி பாடுதா?
உன் பட்டியா பாடுது கேளு.
பாடுதா?
கேளு. இதானே ஒரு ரேடியோ பட்டி.
இதுதாங்க.
என்னென்ன சாமான் இதுல இருக்குன்னு பாரு. வாழ்வுக்கு பதிலா வெண்டைக்காவை வச்சிருக்கான். இந்த பாரு. என்ன என்ன ரேடியோ வச்சுக்கிற மோவரக்கட்டையா? ஏய்யா, ரேடியோக்குள்ள போய் உப்பு புளி மிளகா கத்திரிக்காய் இதெல்லாம வைக்கிறது.
நீங்க ஒண்ணுங்க, என் மேல தப்பு இல்லைங்க. என் பொண்டாட்டி இருக்காள, அவ கொஞ்சம் கூட நாகரிகம் தெரியாதவ, சுத்த பட்டிக்காடு. இங்க பாருங்களேன், அவதான் ரேடியோ பொட்டிக்குள்ள கத்திரிக்காய் வாழைக்காய் வெண்டைக்காய் எல்லாம் வைப்பான். நான் அப்பவே சொல்றது வைக்காதடி அப்படின்னு சொல்லி. அவங்க ரேடியோ பொட்டிக்குள்ள மிளகாய போட்டா உள்ளுக்கு இருந்து பாடுற பாவதற்கு தொண்டை கவராதுங்களா? அதுதான் கரகரங்குது.
உன்னை விட உன் பொண்டாட்டியே பரவாயில்ல போல் இருக்கு. பேசாம புது ரேடியோ வாங்கிட்டு போய்.
இந்த ரேடியோ ரிப்பேர் பண்ணி தர மாட்டீங்களா?
அதை ரிப்பேர் பண்ண முடியாது, எங்களுக்கு டைம் இல்லை. புது சாமான் தான் மாத்தி தருவோம். புது ரேடியோ 200 ரூபாய் விலை வாங்கி.
கொஞ்சம் குறைச்சு வாங்கிங்களா?
ஐயா, கூட 2 ரூபா அதிகம் இதுல.
அது எதுக்கு?
இனிமே கரகர போறாது. அந்த பாவத்திற்கு தொண்டை கட்டாதபடி இந்த சீனாக்கள் கண்டு மிளகு எல்லாம் இதுல போட்டுருக்கு.
போட மாதிரிதான். போடுங்க போடுங்க.
2 ரூபாய்ங்க.
2 ரூபா. 2 ரூபா.
சரி, போட்டு லைசன்ஸ் எல்லாம் நாளைக்கு அனுப்பிச்சிடுறேன், பில் அனுப்பிச்சிடுறேன்.
அப்ப 8 இருக்குங்களா? அப்ப நான் வரட்டுங்களா?
சரி.
ஏண்டா புண்ணியக்கோட்டி, நமஸ்காரங்க. வர்றேங்க.
ஏண்டா ரேடியோவுல ஏலம் கிராம்பு சீனி கற்கண்டு எல்லாம் போட்டா தான் பாடுமா? ஏண்டா இப்படி புளிக்கிட்டு இருக்க?
அது ஒரு பிசினஸ் தானே.
ஏமாத்துறதான் பிசினஸா?
நான் தான் ஏமாத்துறீங்களா? நீங்க ஏமாத்துறீங்களா?
நான் முதலாளிடா.
முதலாளி ஆயிரக்கணக்கா ஏமாத்துறீங்க, தொழிலாளி 1 ரூபாய் 2 ரூபாய்க்கு தான் ஏமாந்து சேர்த்து போது 10 நாளைக்கு கடன் வாங்க வேண்டியதா இருக்கு.
அது இருக்கட்டும்டா, அந்த மாணிக்கம் பிள்ளை கிட்ட போய்
எதுக்காக சொன்னேன் முதலாளி கடன் கொடுப்பாரான்னு கேட்டா, அடே அவர் ஐபி கொடுக்கறதுக்கு இருக்காரு, கடன் வாங்க வராதாடா அப்படின்னு தட்டி கழிச்சு விட்டா உங்களுக்கு நன்மை தரங்களுக்கு.
ஓ, ஊர்ல தலையை காட்டினா எல்லாம் துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறானுங்க. சரி சரி, நீ போய் வேலையை பாரு.
பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு சட்டமா புரோனோட்டா எழுதி கொடுத்திருக்கிறேன்.
ஆமா, முதலாளி சம்பளம் கொடுத்துட்டாருன்னு யார் அவன் சொன்னவன் உனக்கு?
டூ போடாதீங்க.
சரி, முதலாளி வீட்டுக்கு பையனை அனுப்பிக்க ஆரம்பிச்சிட்டியே.
அவனை அங்கே அனுப்பாட்டி உங்க பொய் எப்படி அம்பலம் ஆகுறது?
ஏன் பொய் வெளியே வர்றது இருக்கட்டும், என் முதலாளி பத்தி உனக்கு என்னடி தெரியும்? சுத்த பச்சை. 2 வாட்டி பையனை அனுப்பிச்சா போதும், அப்புறம் பூ வாங்கின்னு வந்துருவான்.
உங்களுக்கு வாச்ச முதலாளி வேற எப்படி இருப்பார்? இந்த பாருங்க, இப்படி பொய்யே பேசிக்கிட்டு இருந்தா நம்ம வீட்டுல எப்படித்தான் லட்சுமி நுழைவா? நீங்களே சொல்லுங்க.
உலகம் தெரியாம பேசுறியேடி. பொய் பேசுற வீட்டுலதான் லட்சுமி நுழையிறா. நீ இந்த சாமியார் வார்த்தையை நம்பிக்கிட்டு ஆடுற.
எதுக்கு எதிர்வாதம் பண்ணாதீங்க. அந்த புளிய மரத்து சாமியார் சொன்னபடி தினம் 1 மணி நேரம் பொய் பேசாம உண்மையை பேசி பாருங்களேன். நான் உங்ககிட்ட நகை கேட்கல, நல்ல புடவை கேட்கல, 1 மணி நேரம் உண்மையைத்தான் சொல்ல சொல்றேன். அது கூட உங்களால செய்ய முடியாதா?
சரிடி, பிசினஸ் பண்ற நேரத்துல பொய் பேசலைன்னா முன்னுக்கு வரவே முடியாது. உனக்காக பிரேக் ஃபார் லஞ்ச், அந்த 12ல இருந்து 1 மணிக்குள்ள சாப்பிடுற நேரத்துல உண்மை பேசுறேன்.
போதுங்க, அது போதும். இங்க பாருங்க, நீங்க அந்த 1 மணி நேரமாவது உண்மையை பேசி பாருங்க. நம்ம சாமியார் சொன்ன வார்த்தை பொய்யாவே ஆகாதுங்க. நம்ம குடும்பம் செழிக்கத்தான் போகுது.
வாழ்க்கை பூரா பொய் சொல்லிக்கிட்டு அறவயிர் கஞ்சியாவது குடிச்சுக்கிட்டு இருந்தேன். 1 மணி நேரம் உண்மை பேசுன்னு சொன்னியே, போயிடுச்சே, வேலை போயிடுச்சே. அடியே, இதுக்கு நான் சொல்றது ஹரிச்சந்திரன் கிரேட் ஐனஸ். வாழ்க்கை பூரா உண்மையே சொல்லிக்கிட்டு இருந்தார். அவருடைய கதி என்னடி ஆச்சு? கடைசியில அவருடைய சம்சாரத்தையும் அவருடைய குழந்தையும் அடகு வச்சார். சுடுகாட்டுல வாட்ச்மேன் வேலை பார்த்தார். அவருக்கு அந்த கதின்னா சாதாரண மனுஷன். நான் போய் உண்மை பேசலாமா?
இந்த பாருங்க, ஹரிச்சந்திரன் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் கடைசியில நல்லா தாங்க இருந்தாரு.
கதையில தாண்டி நல்லா இருந்தாரு. இன்னைக்கு வாழ்க்கையில பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் பொய் பேசுறவங்க தாண்டி நல்லா இருக்கிறாங்க.
சார், நீங்க தானே புண்ணியகுடி பெருமாள் நாயர் கடை ரேடியோ மெக்கானிக்?
ஆமா, என்ன விஷயம்?
சார், எங்களுக்கு ரகசியமா ஒரு வேலை செய்யணும். இவங்க உங்க சம்சாரம் தானே?
என் பேச்சு மாதிரி தெரியுத? என் சம்சாரம் நான் சொல்லு.
ஒரு பெரிய மனுஷன் வீட்டுல ஒரு மைக்கு ரகசியமா ஃபிட்ட பண்ணணும். 2000 ரூபாய் தர்றோம். ஆனா இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது.
குண்டு போட்டா கூட வெளியில சொல்ல மாட்டேன்.
இந்தாங்க அட்வான்ஸா 1000 ரூபாய், மீதி ரூபாய் வேலை முடிஞ்ச அப்புறம் தர்றோம். இன்னொன்னு, அந்த வீட்டுக்கு உங்களை கண்ணை கட்டித்தான் அழைச்சிட்டு போவோம். உங்களுக்கு சம்மதம் தானே?
காலை கட்டிக்கிட்டு ஒன்னாலும் தூக்கின்னு போங்க. கரண்ட் வேலை செய்யும் போது மட்டும் கண்ணை வச்சு விட்டுருங்க, இல்லைன்னா நான் கம்பி நீட்டிடுவேன்.
சரி, ராத்திரி வர்றோம்.
1000 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு.
பாத்தீங்களா, 1 மணி நேரம் உண்மையை சொன்ன உடனே 2000 ரூபாய் கிடைச்சிருக்கு. கடையில இருந்தா வந்திருக்குமா? இந்த பாருங்க, உண்மையை நம்பி நல்லதையே செய்யுங்க. முருகன் படி அளப்பாங்க.
வருஷம் வருஷம் பூரா வேலை செஞ்சா கூட இவ்வளவு பணம் தேராது. நான் பணம் கொடுத்தவனை பார்த்தா சந்தேகமா இருக்கு, நோட்டு எப்படியோ. மீதி 1000 ரூபாய் வரட்டும். நீ சொன்னபடி முருகனையும் நம்புறேன், உண்மை பேசினாதான் நல்லா இருக்கலான்றது நம்புறேன்.
கண்டிப்பா வருங்க, கண்டிப்பா வரும்.
முருகா
சாமி, உங்க புத்திமதிப்படியே எங்க வீட்டாரு தினம் ஒரு மணி. அதனால இப்ப வீட்டுல 4 காசு நடமாடுது. நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தாங்க.
நமசிவாயம் நமசிவாயம். அப்படியா? மெத்த சந்தோஷம். இங்கே உன் கணவன்
வெளியில போயிருக்காருங்க.
எங்க வீட்டுக்குள்ள வாலிபன் சத்தமா வயசானவன் சத்தமான்னு புரியலையே.
ஐயோ, வாங்க வாங்க, யார் வந்துருக்காங்க பாருங்க.
சாமி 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 வாங்க சாமி, எப்ப வந்தீங்க சாமி?
பக்தா, உன்னுடைய பக்திக்கு மெச்சம்.
எனது அசல் பக்தி, கலப்படமில்லாத பக்தி, ஒரிஜினல் பக்தி சாமி.
நமசிவாயம் நமசிவாயம். உன்னுடைய சத்திய விரதம் நின்று நிலைத்து ஓங்கட்டும்.
மேல போட்டுன்றாங்க.
பக்தா, நீ ஒரு சத்தியநாராயண கலசம் செய்து அதை உன் சம்சாரம் தாலியில் கட்ட வேண்டும்.
அப்படியா சாமி? என்னங்க சாமி சொல்லுதுங்க, கட்டிடலாங்க.
சும்மா இருக்கு சாமி.
முதல்ல ஒரு வாட்டி தாலி கட்டி இருக்கேன், இப்போ இன்னொரு வாட்டி கட்டணுமா?
நீ லட்சாதிபதியாக வழி எடு 200 ரூபாய்.
லட்சம் ரூபாய் என்னங்க பணத்தை பெருசா நினைக்காதீங்க, கொடுங்க.
சாமி, லட்ச ரூபாய்க்கு 200 ரூபாய் வட்டியா? கணக்கு தப்பா இருக்கே சாமி போடுற கணக்கு.
சும்மா என்ன வாயம்
நமசிவாயம். என்ன குதர்க்கம்?
உதற்க என்ன?
மணி 12 காலம் ஆயிடுச்சு, விட மாட்டேன்.
என்னங்க
எழுந்துரு.
என்ன உணர்கிறாய்?
ஏண்டா டேய், சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு ஜனங்களை ஏமாத்தலாமாடா? டேய், சாமியார்னா ரொம்ப பக்தி உள்ளவன்டானா?
ஏண்டா டேய், எங்களை ஏமாத்துறேன்னு நினைக்காதடா, நீ சாமியவே ஏமாத்துறடா. டேய், நான் இப்ப சொல்றேன், இது ஏன்டா டேய், இதெல்லாம் எங்கடா ஏமாத்துற?
நமசிவாயம்.
போலி பையன் யாருமே.
நீ அடே,
என்ன ட்ரில் மாஸ்டர்?
அடே ஜோதி, நம்மாளு பயப்படாத.
நான் உங்களை ஒருத்தரை பார்க்கலான்னு வந்தேன், நீங்க ரெட்டையரா காட்சி அளிக்கிறீங்களே. நீங்க மர்ம மாளிகையில இருந்து அந்த இவனோட புறப்பட்டு வர்றத பார்த்தேன், அதனாலதான் பின்ன. இது என்ன கையில விலங்கு?
இது வந்து இது நம்ம
சரி, போகும்போதே பேசிட்டு போவோம், இங்க நிக்க கூடாது.
மனு மனு,
ரெண்டு கைதிகளை கூட்டி வந்துருக்கேன்.
யாருங்க? ஐயா, நம்ம ட்ரில் மாஸ்டர் வாங்க வாங்க. என்னது கையில விலங்கெல்லாம் போட்டிருக்காங்களே?
இந்த கதையெல்லாம் இப்ப பெரிய தகராறெல்லாம் வந்து முடிச்சு போச்சு. நீ போய் அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு கொஞ்சம் டிஃபன் தயார் பண்ணு.
என்ன என்னங்க நீங்க?
போ சீக்கிரம்.
இது யாரு?
இது
அந்த வீடு என்னாச்சு?
அந்த வீட்டுல தம்பி உங்களை வச்சு இருந்தா எல்லாரும் வந்து தேடுறாங்க, கண்டுபிடிச்சுன்னு போடுவாங்க, அப்புறம் உங்களை பிடிச்சு போடுவாங்க. அதனாலதான் அவனும் வாடகை அடிக்கடி கேட்கறான். அயோக்கிய பையன் மாசம் மாசம் கொடுக்கணும்ன்றான், நம்மளால முடியாது. அதனாலதான் ஊருக்கு இந்த பக்கம் வந்து இங்க பிடிச்ச இதை பாருங்க, இந்த கொல்லப்புறத்துல குடிச்சிருக்கேன், அங்க நீங்க தங்கிட்டு யாருக்கும் தெரியாது. போங்க, அங்க இருக்கு.
ரொம்ப நன்றி.
நான் டிஃபன் கொண்டாடுறேன்.
சீக்கிரம் பரமாறு.
இதை பிடிங்க, பிடிங்க, பிடிங்க.
போடு பாய போடு. உட்காருங்க தம்பி, உட்காருங்க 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 உட்காருங்க.
உக்காருங்க, உக்காருங்க, உக்காருங்க. சரி, கொடுங்க.
இந்த அப்பா அப்பா சில போது நல்லா சாப்பிடணும். நல்லா சட்னி தொட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மெதுவோட என்னத்த நன்றி, இட்லிக்கு போய் நன்றி சொல்லு.
உங்களுக்கு நாங்க எப்படி நன்றி சொல்றதுனே
எனக்கு என்னத்துக்கு நன்றி?
ரொம்ப கடமை உணர்ச்சி உண்டு.
எங்க
வைக்கிறேங்க. என்ன
சாப்பிடுங்க தம்பி.
ஆமா, இங்க ஸ்பூன் இருக்குமா?
ஓஹோ, கை தகராறோ? ஸ்பூன் எதுக்கு ஆயத்துல சாப்பிடுறீங்க? நான் வேணா கையில தொட்டு தரேன், சாப்பிடுங்களேன். பிடிக்காது. ஆம்பளை கை இல்ல. வெக்கப்படுறீங்க. புண்ணு போட்டா ஞாபகம் போறீங்க, எடுத்து வீட்டுங்க. வாடி இப்படி சொல்லி தருவோம், அதெல்லாம் சொல்லி தருவோம்.
என்ன?
சாப்பிடுவா.
ஐயா, நீங்க எந்திரிங்க, அவங்க சாப்பிடுவாங்க.
இல்ல அவருக்கும் சாப்பிட்டுங்க.
இல்ல பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க. நீங்க எந்திரிங்க, இவங்க எந்திரிங்களா?
கூச்சப்படுவாங்க, அதுக்காக தான் எடுத்துட்டு போறாவ. போயிட்டு சாப்பிடுங்க.
ஜோதி தனியா போயிட்டாங்க. நான் உடனே முத்தியா வீட்டுக்கு புறப்படுறேன்.
ஐயோ, உங்களை பகல்ல எங்கேயும் அனுப்ப வேண்டாம்னு அந்த அம்மா சொல்லிட்டு போனாங்க.
போலீஸ் வலைய போட்டு தொலாவிக்கிட்டு இருக்கு, நீ போறன்ற தம்பி.
நான் வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருந்தா ஜோதி எப்படி காப்பாத்துறது? அபசரி விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அப்போ ஒண்ணு செய்வோம், நீ தனியா போகணும், நானும் கூட வர்றேன். வேலை.
என்ன தம்பி ஊடெல்லாம் பூட்டி இருக்கு, அட்ரஸ் மாதிரி வந்துட்டோமா?
தோட்டக்காரன் இருக்கா? என்ன இருக்காரு? போங்க.
அவனியா?
நீதான் இந்த வீட்டு தோட்டக்காரர்?
ஆமாங்க.
கதவெல்லாம் மூடி இருக்கு, முத்தையா பிள்ளைங்க.
நேத்து ராத்திரி ஜம்போய்யா வேலைக்காரங்களுக்கெல்லாம் லீவு கொடுத்து அனுப்பிச்சுட்டாருங்க. காத்தால வந்து பார்த்தாக்கா வீடே பூட்டி இருக்குதுங்க, ஒத்தரையும் காணுங்க.
என்னப்பா என்னமோ ஆச்சரியமா இருக்கு.
ஆமாங்க, இதுக்கு முன்னால இப்படி நடந்ததே இல்லைங்க. ஜம்போய்யா வந்ததுல இருந்துதான் இப்படி எல்லாமே தலைகீழா மாறி போச்சுங்க.
சரி சரி போ.
अरे रे जम्बू दोस्तों सौख्यम है, उनको रेडियो मैसेज बराबर வர்றான் இல்லை?
என்னையா தோஸ்து பிஸ்கட் ரேடியோ மெசேஜ் பரபரான்னு ரேடியோ.
நம்ம பெயர் அபு சலீம்.
Very good.
அச்சா, ஏ ஹை முத்தியா பிள்ளைக்கா வீடு?
முத்தியா பிள்ளை அக்கா வீடா? முத்தியா பிள்ளை வீடியா?
அது சரிங்க ஐயா, நிம்பள் தானே நம்ம ஏஜென்ட் ஜம்பு.
அட ஜம்பு மில்ல கம்பு இல்லையா?
நிம்பள் ஜம்பு இல்லை?
இல்லையே.
ஹலோ மிஸ்டர் அபு சலீம், வாங்க வாங்க வாங்க.
சலாம் அலைக்கும்.
சலாம் அலைக்கும். நான் தான் நீங்க தேடி வந்த ஜம்பு. Welcome.
அச்சா, நிம்பளுக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பேஜார் ஆகி போட்டான். அப்புறம் நிம்பள் வீட்டுக்கு தேடி நேரே வந்து விட்டான்.
என்ன செய்யறது ஜனாப், எவ்வளவோ வேலை. நம்ம வேலை தான். நாங்க ரெண்டு பேரும் உங்களை பார்க்க தான் புறப்பட்டு இருந்தோம்.
நான் நாட்டம் என்ன நாட்டம்
சென்ட் நாட்டம்.
அரே சுப்ரஹோ சொக்கறான். அச்சா, நம்ம போலாம்.
நானும் வர்றேன்.
நிம்பள் இங்கே நிக்கிறான்.
அவனு நம்ம ஆள் தான்.
முகம் கி பார்த்தா ஒரு மாதிரி இருக்கான்.
உன் மூஞ்சி கண்ணாடியில பாரு.
ஜனாப் கொஞ்சம் தமாஷா பேச, ஆனா நல்லவன். நானே
அச்சா அச்சா, நம்மளுக்கு தெரியுறான். நிம்பள் பேர் என்ன சொக்கரா?
புண்ணிய கோட்டி.
புண்ணியம் கோட்டி. புண்ணியம் கோடி.
கோடி கோடி பேங்க்ல நீ போட்டிருக்க, எங்கிட்ட எங்க இருக்கு? பேர்ல வச்சுக்கிட்டேன் கோட்டின்னு.
ஜனாப். நான் போறேன் ஜனாப். வாங்க.
ஜம்பு பையா, இந்த ரிஜிஸ்டர்ல பம்பாய், கல்கத்தா, கொச்சின்ல நம்மளுக்கு தங்கம் அனுப்புற பேர் எல்லாம் இருக்குது. இதுல மெட்ராஸ் ஏஜென்ட் நிம்பள் கையெழுத்தி போடுறான்.
ஊர் சுத்தி போல் இருக்கு, எல்லா ஊரும் சுத்தி இருக்காரு.
அரே பாய், உர்க்கி மேலே சுத்தாமலா கொடி கொடி பைசா நம்ம ஜோப் மேலே வந்து விடுறான். நம்ம எல்லா வேஷம் பண்றான், எல்லா வேஷம் பண்றான்.
நான் பெரிய வியாபாரின்னு நினைச்சேன், ஸ்டுடியோ ஆளு, மேக்கப் மேனு.
ஆமா, நீங்க முஸ்லீம் இல்லையா? இது கூட வேஷம் தானா?
நம்ம யார் என்னான்னு யாருக்கு சொல்றான்? நம்ம எல்லா பாஷை பேசுறோம், எல்லா ஊர் சுத்துறான். நம்ம பைசா நிம்பள் இதுல கையெழுத்து போடுறான், விலாசம் நிறுத்து. நிம்பள் பெயர் ஜம்பு, என்ன ஆன்னு கையெழுத்து போடுறான்.
அரே தமிழும் நல்லா தெரியுது.
என் பேர் ஜம்பு தான், ஆனா எங்க அப்பா பேர் ஆங்கிற எழுத்துல ஆரம்பிக்க.
உன் அப்பன் பெயர் மாரியப்பன். பினாங் கோலாலம்பூர்ல பிராட் செய்திருக்கிறான், பிராட். அவன் பார்த்த பொன்னையாங்கிற முத்தையா நம்மளுக்கு எல்லாம் தெரியும்.
அது சரி சாஹிபு, அவங்க அப்பா பேரு மாரியப்பா தான். ஆனா அவங்க ஊரு ஆரூர், அதனால ஆரூரு மாரியப்பான்னு.
அச்சா அச்சா, சரி. ஆரூரான் ஜம்புன்னு கையெழுத்து போடு.
என்ன ட்ரில் மாஸ்டர், இவனை ட்ரில் எடுத்து நீட்டிட்டு நாம என்ன துப்பு கண்டுபிடிக்க விசாரிக்க வந்தோம்? இவனும் இல்லை, எவன்கிட்ட விசாரிக்கிறது? இப்போ
அவன் நம் நாட்டை அழிக்கணும்னு சொல்றான்.
சொன்னா என்னப்பா, இவன் என்ன அணுகுண்டுக்கு பிறந்த பயலா? இதுக்கு போய் அவசரப்பட்டுட்டே இவன் எழுந்திருச்சாலும் தகராறு, இவன் செத்துட்டாலும் நமக்கு தூக்காச்சே.
ஜம்பு என்ன உங்க வேலையில கொண்டாந்து விட்டுட்டு நான் பேசாம ரேடியோ வேலைதான் எனக்கு தெரியும், இந்த வேலையெல்லாம் தெரியாதப்பா. என்ன செய்ய சொல்றியோ? சிங்கப்பூர் ஜனாப் அபு சலி சாஹிப் அபு வந்து ஜம்பு வந்திருக்கிறார். இதானே ஜம்பு.
சலாம் அலைக்கும் மிஸ்டர் அபு சலி, சலாம் அலைக்கும்.
சலாம் அபு சலி சாஹிப் போலோ.
என்னங்க இது விசித்திரமான சோதனை?
நம் மாலிக் மனுஷாலே இப்படித்தான் சோதனை போட்டு சேர்ப்பான்.
நிம்பல் பல்லு ரெண்டு தான் மோசம். பரவாயில்ல பரவாயில்ல. பாம்பேல இருக்காங்களே நம்ம ஏஜென்ட் பசங்க, அவங்க பல்லுல நாலுக்கு மோசம், நாலுக்கு மோசம். பரவாயில்ல பரவாயில்ல.
சுப்கரோ, நீங்கள் சந்தை மேலே போய் மாடு வாங்கும் போது பல்ல பாக்குறோம், நாங்க ஆளை சேர்க்கும் போது பல்ல பார்த்து தான் வாங்குவோம்.
அப்படிங்களா?
அதுக்குள்ளே நம்ம கையில தங்கம் வர்றான் இல்ல? ஹலோ,
நம்ம மாலிக் என்னன்னு நினைச்சான், இந்த வாரம் டூம்ல இருக்கிறான், அடுத்த வாரம் ரெங்கோன்ல இருக்கிறான், அதுக்கு அடுத்த வாரம் மூணுல இருக்கிறான்.
அப்படிங்களா?
மிஸ்டர் ஜம்பு, இன்னைக்கு சாயங்காலம் நம்ம ரெண்டு பேருக்கு சந்திக்கலாம் இல்ல?
ஆமா.
அப்போ நுண்கி பாஸ் நம்ம 10 லட்சம் ரூபாய்க்கு வைரம் கொடுக்கறான்.
10 லட்சம் ரூபாய்க்கு வைரம்.
வயரன்னு வாய புழக்கிறான் ரயில்வே கேட்டு மாதிரி.
அச்சா, சலாம் அலைக்கும். சலாம்.
கோடி இந்த குறிப்பேடும் அவன் கையெழுத்து போட்டு கொடுக்கிறானே கடிதம், அதுவும் தான் நான் நிரபராதிங்கிறத நிரூபிக்க.
இங்க அடிச்சு ஒருத்தன் சாஞ்சி போயிருக்கான், நமக்கு எது என்ன?
இந்த கடிதம் கிடைக்கிற வரையிலும் அவனை ஜாக்கிரதையா நம்ம பாதுகாப்புல வச்சுக்கணும். அப்புறம் போலீஸ்ல ஒப்படைச்சிருவோம்.